குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குழப்பங்கள் தீரும். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குழப்பங்கள் தீரும். படியளக்கின்றாய் அனைத்துயிர்களுக்கும், படியளக்கின்றாய் அனைத்துயிர்களுக்கும். பன்னிருகையா உனக்கெங்கள் வணக்கம், பன்னிருகையா உனக்கெங்கள் வணக்கம், உனக்கெங்கள் வணக்கம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குழப்பங்கள் தீரும், குழப்பங்கள் தீரும். வடிவேலை தாங்கும் உன் திருக்கரமே, வடிவேலை தாங்கும் உன் திருக்கரமே. வல்லமையை எமக்கு தரும் மந்திரமே, வல்லமையை எமக்கு தரும் மந்திரமே. பொடி பொடியாகும் உன்னால் தந்திரமே, பொடி பொடியாகும் உன்னால் தந்திரமே. அருள் பொழியும் உன்னால் எமக்கு நிம்மதி நிரந்தரமே. அருள் பொழியும் உன்னால் எமக்கு நிம்மதி நிரந்தரமே, நிம்மதி நிரந்தரமே. வடிவேலை தாங்கும் உன் திருக்கரமே, வல்லவராக்கும் எம்மை உனது மந்திரமே. பொடி பொடியாகும் உன்னால் தந்திரமே, அருள் பொழியும் உன்னால் எமக்கு நிம்மதி நிரந்தரமே, நிம்மதி நிரந்தரமே. குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குழப்பங்கள் தீரும். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குழப்பங்கள் தீரும். படியளக்கின்றாய் அனைத்துயிர்களுக்கும், படியளக்கின்றாய் அனைத்துயிர்களுக்கும். பன்னிருகையா உனக்கெங்கள் வணக்கம், உனக்கெங்கள் வணக்கம். குடியிருக்கின்றாய் குன்றுகள் தோறும் குமரனே உன்னால் குழப்பங்கள் தீரும்.
மடிதனில் தவழ மழலையை கொடுப்பாய். மங்களம் தந்துங்கள் சங்கடம் தடுப்பாய். மடிதனில் தவழ மழலையை கொடுப்பாய். மங்களம் தந்து எங்கள் சங்கடம் தடுப்பாய். கொடியர் துர்க்குணத்தை களைந்துமே எடுப்பாய். கொடியர் துர்க்குணத்தை களைந்துமே எடுப்பாய். கோவில் வந்தோர்க்கு அழைப்பினை விடுப்பாய். கோவில் வந்தோர்க்கு அழைப்பினை விடுப்பாய். அழைப்பினை விடுப்பாய். மடிதனில் தவழ மழலையை கொடுப்பாய். மங்களம் தந்து எங்கள் சங்கடம் தடுப்பாய். கொடியதுர்க்குணத்தை களைந்துமே எடுப்பாய். கோவில் வந்தோர்க்கு அழைப்பினை விடுப்பாய்.